இறைவனின் பிறப்பினில் மகிழ்வோம், ஒன்று கூடிய குழந்தையை புகழ்வோம். அன்பு நீதி மண்ணில் மலர, அவர் கொணர்ந்த அமைதி இங்கு நிலவ. அரச திருக்கூட்டமே வருக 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 வருக, இறை அரச திருக்கூட்டமே. எழுக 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 எழுக, இறைவனின் பிறப்பினில் மகிழ்வோம், ஒன்று கூடிய குழந்தையை புகழ்வோம். அன்பு நீதி மண்ணில் மலர, அவர் கொணர்ந்த அமைதி இங்கு நிலவ. மண்ணுலகில் பாவம் நீக்க மனிதராய் பிறந்தாரே, அந்த விண்ணக தந்தை அன்பினிலே குடிலினில் உதித்தாரே. மண்ணுலகில் பாவம் நீக்க மனிதராய் பிறந்தாரே, அந்த விண்ணக தந்தை அன்பினிலே குடிலினில் உதித்தாரே. நம் பாலன் புகழ் பாட கூடிடுவோம், அவர் பொற்பாதம் வணங்கியே வாழ்த்திடுவோம். நம் பாலன் புகழ் பாட கூடிடுவோம், அவர் பொற்பாதம் வணங்கியே வாழ்த்திடுவோம். அரச திருக்கூட்டமே வருக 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 வருக, இறையரசு திருக்கூட்டமே. எழுக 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 எழுக, இறைவனின் பிறப்பினில் மகிழ்வோம், ஒன்று கூடிய குழந்தை புகழ்வோம். அன்பு நீதி மண்ணில் மலர, அவர் கொணர்ந்த அமைதி இங்கு நிலவ. அரச திருக்கூட்டமே வருக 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 வருக, இறையரச திருக்கூட்டமே. வருக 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 வருக, உன்னதத்தில் இறைவனுக்கு மாட்சிமை உண்டாகட்டும். இம்மண்ணுலகில் மனிதருக்கு அமைதியும் மலர்ந்திடட்டும். உன்னதத்தில் இறைவனுக்கு மாட்சிமை உண்டாகட்டும். இம்மண்ணுலகில் மனிதருக்கு அமைதியும் மலர்ந்திடட்டும். மனுவான குடிலினில் எழுந்தவரே உன் மலர் பாதம் அமர்ந்து தொழுதிடுவோம். மனுவான குடிலினில் எழுந்தவரே உன் மலர் பாதம் அமர்ந்து தொழுதிடுவோம். அரச திருக்கூட்டமே வருக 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 வருக, இறை அரச திருக்கூட்டமே எழுக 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 எழுக, இறைவனின் பிறப்பினில் மகிழ்வோம். ஒன்று கூடிய குழந்தை புகழ்வோம். அன்பு நீதி மண்ணில் மலர, அவர் கொணர்ந்த அமைதி எங்கு நிலவ. நன்றி.